வணக்கம் உறவுகளை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் உள்ள மாடுகள் வந்து எத்தனை மாதம் செனை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு தம்பி மட்டும் நம்ம மாடுகள் எத்தனை மாதம் செனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கங்க. நம்மளால் வீடியோ போட முடியலைங்க. நிறையா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒர்க் லோடு இருந்துக்கிட்டே இருக்குன்னா நம்ம லாங் வீடியோ போடுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா லாங் வீடியோ வந்து வியூஸும் போக மாட்டேங்குது. ஷார்ட்ஸை விட நம்ம லாங் வீடியோவுக்கு நிறையா உழைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற வியூஸ் போச்சுன்னா தான் நம்மளுக்கும் அடுத்தடுத்த வீடியோ போட விருப்பம் இருக்கும். நம்ம எவ்வளோ வேலைகளுக்கு இடையில வீடியோ போட்டாலும் வியூஸ் போகாதனால நம்மளுக்கு வந்து பேசாமல் என்னத்துக்கு ஷார்ட்ஸாகவே போடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்ருக்கேங்க. இருந்தாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற சில நல்ல அன்பான உறவுகள் வந்து நம்ம வீடியோ எதிர்பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்காகவாவது இந்த வீடியோ போடணும்னு சொல்லி போடுறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வெள்ளச்சிலேருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். வெள்ளச்சி தான் நம்ம வீட்டில் உள்ள டானா. வெள்ளச்சி பார்த்திங்கன்னா இப்போ செனை ஊசி போட்டு ஒரு 15 நாளைக்கிட்ட ஆகுதுங்க. 2 தடவை செனை ஊசி போட்டோம், அது பிடிக்கல. மார்ச்சில் வந்து கன்றுக்குட்டி போட்டா. இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இத்தனை மாதம் ஆகிடுச்சுல, 6 மாதம் இருக்குமா அப்படின்னு கணக்கு பண்ணால். அதே மாதிரி குட்டிமணி பார்த்திங்கன்னா அவள் கன்றுக்குட்டி போட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகிடுச்சுங்க. போன அக்டோபரில் தான் நம்ம வந்து அதோட கன்றுக்குட்டி போட்டுச்சு. அது வந்து கோவிலுக்கு நம்ம நேர்ந்து விட்டோம்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய தடவை செனை ஊசி போட்டோம். என்னென்ன செய்யணுமோ, செனை பிடிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வெள்ளச்சி வந்து கோழை அடித்த சமயத்தில் வந்து குட்டிமணியும் கோழை அடிச்சிருந்தனால அவளுக்கும் செனை ஊசி போட்டிருக்கோம். இந்த தடவை செனை பிடிக்குமா இல்லையான்னு பார்த்துட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவதாக நம்ம மணி தான். இவர் மணியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு பெண் கன்று, அடுத்து ரெட்டை பெண் கன்று, இப்போ வந்து 6 மாத செனையாக இருக்கிறாங்கங்க. இவளும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செனையெல்லாம் கரெக்டாக பிடிச்சிருது. நம்ம குட்டிமணி மட்டும்தாங்க ரொம்ப எப்படி செனையே பிடிக்க மாட்டேங்குது. அந்த ஒரு பிரச்சனை அதுக்கு இருந்துகிட்டே இருக்குது. சரி பார்ப்போம், இந்த தடவை செனை பிடிக்கும்னு நம்புகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கண்மணி. கண்மணி வந்து இப்போ 8 மாத செனையாக இருக்கிறாங்கங்க. 8 மாத செனை. அடுத்து பார்த்திங்கன்னா பொன்மணி. பொன்மணி 8 மாத செனை. பொன்மணிக்கும் கண்மணிக்கும் ஒரு வாரம் இடைவெளி தாங்க இருக்கும். பொன்மணிக்கு செனை ஊசி போட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம கண்மணிக்கு செனை ஊசி போட்டோங்க. 2 பேரும் இப்போ 8 மாத செனையாக இருக்கிறாங்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முத்துமணி ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். அவள் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 18 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அவள் போன மார்ச்சு அப்படிங்கிறப்ப இந்த மார்ச்சோட ஒரு வருஷமாக, அதுக்கப்புறம் இப்போ 6-7 மாதம் ஆச்சுங்கிறப்ப அது வந்து 18 மாதத்துக்கு மேலே ஆகுது. செனைக்கு வந்து பருவத்துக்கு இன்னும் கோழை எதுவும் அடிக்கலை. ஆனால் பார்த்திங்கன்னா சில நேரம் மாடுகள் மேலே தாவுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. ஆனால் இன்னும் கத்தெல்லாம் ஆரம்பிக்கலை. அதனால் சரி இன்னும் கூட ஒரு மாதம் 2 மாதம் கழித்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் வச்சிட்ருக்கோம். இவங்கள தான் நம்ம சேல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சேல் பண்ணலான்னு யோசித்துக்கிட்டு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு வேளை நினைக்க தோணுது, நம்ம மாடுகள் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம செனை பிடிச்சிட்டு ஒன்று சின்ன கன்றுக்குட்டிலே விற்றுறணும், அப்படின்னா வளர்த்துட்டு அந்த செனை பிடிச்சி கன்று போட ஒரு வாரம் இருக்கிறப்போ நம்ம விற்கிறப்ப மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கிடைக்குங்க. அதுவும் நம்ம ஒரு பக்கம் மாடு வாங்க போனோம்னா 70,000 80,000 60,000பாங்க. ஆனால் நம்ம ஒரு மாடு விற்றோம்னு வச்சுக்கோங்களேன் 35,000 40,000 இப்படித்தான் கேட்பாங்க. அது ஒரு வருஷமாக நம்ம அதுக்கு வளர்த்து அது எவ்வளோ செலவு பண்ணியிருந்திருப்போம். அந்த மாதிரி தான் மாடுகள் வளர்க்குறவங்களுக்கு ஒரு சிரமமாக போயிடுது. அதனால் முத்துமணியை கூட சரி கொடுத்துடலாம், ஏன்னா இன்னமும் இன்னும் செனை பருவத்துக்கு வரல ஓரளவுக்கு அப்படிங்கிறப்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாகவும் அமௌண்ட் வராது, விற்றோம்னா ரொம்ப கூடவும் வராது, ஏதோ நார்மலாக கிடைக்கும் அப்படின்ட்டு நம்மளுக்கு இந்த பயிர் நடவு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வீட்டில் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கொடுத்தோம்னா கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி குறையுமே அப்படின்னு சொல்லி போட்டான். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. மெயினாக வந்து நாங்கள் விற்கிறதுக்குன்னு நாங்கள் நினச்சது எதுக்குன்னா, இப்போ உங்களுக்கே தெரியும் இன்னையிலேருந்து பருவமழை ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படிங்கிறப்ப வந்து ஒரு நேரம் மழை பெஞ்சாலே நம்ம நைட்டில் மழை பெஞ்சால் நைட்டில் செட்டில் கட்டிட்டு பகலில் வெளியில் கட்டிடலாம். ஆனால் மழைக்காலங்கிறப்ப வந்து எந்த நேரத்தில் மழை வரும்னே சொல்ல முடியாதுல்ல. அப்போ மழை அதிகமாக வரப்போ என்ன பண்ணுவோம், செட்டும் ஈரமாகி அங்கிட்டும் ஈரமாயிரும். நமக்கு வந்து செட்டு வசதியும் பத்தலை. கொஞ்சம் இட வசதி இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனால் அதில் நம்ம செட்டு போட முடியலைங்க. நம்மளுக்கும் என்ன பண்ணுறது, செட்டு போட முடியாமல் அப்படியே விட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம ஆசைக்காக மாடுகள் வளர்க்குறத விட அவங்களுக்கு கரெக்டான அளவு உணவு கொடுக்கறது, இட வசதி, இது எல்லாமே நம்மளுக்கு முக்கியமாக வேணும்ல. அதனால தான் யோசிச்சுக்கிட்டு சரி முத்துமணியை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்மள்ட்ட தாங்க இருக்கா முத்துமணி. அடுத்து பார்த்திங்கன்னா கண்மணி 8 மாதம் சினையாக இருக்கா. இல்லாட்டினா அவளை தாங்க அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் சேல்ஸ் பண்ணலான் இருக்கிறோம். எப்படின்னு தெரியலை. ஏன்னா நான் வந்து மேய்ச்சலுக்கும் இல்லை, இப்போதைக்கு எல்லாம் வயல் அடிச்சிட்டோம், மேய்ச்சலும் இல்லை, சோளமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இட வசதி இதெல்லாம் பார்க்குறப்ப இனி வந்து நம்ம மாடுகளை ஒவ்வொன்றா குறைக்க போகிறோம். இனி வரும் வீடியோக்குள்ளே மாடுகளை விற்கிற வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு உடல்நிலையும் கொஞ்சம் மோசமாகிட்டே இருக்க மாதிரி இருக்குது அண்ணாவுக்கு எனக்கு. அதனால் நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும்ல. சரிங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. பாய்.